ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் இருபது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மற்றவர்களின் குற்றங்குறைகளை தேடி கண்டுபிடிப்பதும் தனது குறைகளை மறைப்பதும் ஆன்மீக சாதகனின் இயல்பு அல்ல. யாராவது உங்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டினால் நீங்கள் செய்தது சரிதான் என்று நியாயப்படுத்தி வாதம் செய்யாதீர்கள். அதற்காக அவர்களிடம் காழ்ப்புணர்ச்சி கொள்ளாதீர்கள். உங்களுக்குள்ளேயே அந்த தவறை பற்றி ஆராய்ந்து உங்களுடைய நடத்தையை திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய திருப்திக்காக அதை நியாயப்படுத்துவது அல்லது அதை சுட்டிக்காட்டியவரை பழிவாங்குவது ஆகியவை நிச்சயமாக ஒரு ஆன்மீக சாதகர் அல்லது பக்தரின் இயல்பு அல்ல. ஆன்மீக சாதகர் எப்போதும் உண்மையானவை மற்றும் ஆனந்தமளிப்பவையே நாட வேண்டும். அசத்தியமான துக்க விஷயங்கள் மற்றும் உற்சாகத்தை குன்றச் செய்யும் உணர்வுகள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். உற்சாகமின்மை, சந்தேகம், அகந்தை ஆகியவை அனைத்தும் ஒரு ஆன்மீக சாதகருக்கு ராகு கேதுவை போன்றவை. இவை ஒருவரது ஆன்மீக சாதனைக்கு பங்கம் விளைவிப்பவை ஆகும். உங்களுடைய பக்தி நன்றாக நிலை கொண்டு விட்டால் அவை தோன்றிய உடனேயே அவற்றை எளிதாக விலக்கிவிட முடியும். அனைத்திற்கும் மேலாக ஆன்மீக சாதகர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆனந்தமாகவும் இன்முகத்துடனும் உற்சாகமாகவும் இருத்தல் சாலச் சிறந்ததாகும். பிரேமவாகினி அத்தியாயம் அறுபத்து மூன்று. நம்மிடமுள்ள தவறுகளை ஆராய்ந்து கண்டறியும் போதுதான் நாம் சரியான ஆனந்தத்தை அனுபவிப்போம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.